நாங்க Islam த்தை ஏத்துட்டோம். இன்னைக்கு நாங்க எப்படி சொல்றாங்கன்னா, யார சொல்லலாம், இன்னா குன்னா ஃபி இஸ்ஸின் வ நஹ்னு முஷ்ரிகூன். நாங்கள் முஷ்ரிக்குகளாக இருக்கும் பொழுது நாங்க கண்ணியத்தோட இருந்தோம். இன்னைக்கு நாங்க எப்ப வந்து நாங்க நம்ம ஆமன்னா சிர்னா அதில்லத்தன், நாங்க எப்ப ஈமான் கொண்டோமோ நம்பிக்கை கொண்டுட்டோமோ ரொம்ப இழிந்தவர்கள் ஆயிட்டோம். ஊர்ல எந்த மரியாதையும் இல்லை, ரொம்ப கேவலமாக்கி விட்டாங்க, ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டாங்க அந்த ஊர்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி, அப்ப வந்து இது எவ்வளவு நாளைக்கு சகிச்சிட்டு இருக்கிறது முடியாது அப்படின்ற உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னி உமிர்து பில் அஃவி, நான் சகித்துக் கொள்ளுமாறுதான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். எனக்கு வந்த கட்டளை என்ன? அதெல்லாம் நடக்கிறது உண்மை, கேவலப்படுத்துறாங்க, இழிவு பண்றாங்க, வாஸ்தவம் தான், சகித்துக் கொள்ளுமாறு நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன் அப்படின்ட்டாங்க. சலாத்து காத்திலு, யுத்தம் செய்யக்கூடாது, சண்டைக்கு போகாதீங்க, யார் என்ன செஞ்சாலும் சரி சண்டைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டே வந்தார்கள். எப்போது நாங்கள் மதீனாவுக்கு அல்லாஹ் எங்களை மாற்றிவிட்டானோ, எப்போது நாங்கள் இடம் பெயர்ந்து மதீனாவுக்கு வந்து விட்டோமோ, அப்போதுதான் அல்லாஹ் என்ன செஞ்சான், எங்களுக்கு அந்த மாதிரி போர் செய்யுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டான். 13 வருஷ காலம் அடி வாங்கணும், உத வாங்கணும், எதிர்த்து ஒண்ணும் செய்யக்கூடாதுட்டாங்க. அபூஜஹலுக்கு தலையை குத்திட்டு வா, அவன் மட்டும் வெட்டிட்டு வா, அபுல் தலையை எடுத்துட்டு வா, இவன் காலை வெட்டிட்டு வா. அந்த மாதிரியான ஒரு கட்டளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பிக்கவே இல்லை. அந்த கட்டம் வந்திருக்கு. நம்ம இந்தியாவில் நம்ம இருக்கிறோமே, இதை விட 100 மடங்கு மோசமான கட்டம். இப்ப நம்ம இந்தியாவுல இருந்து கொண்டு இருக்கிற நிலையை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருந்த நிலை இருக்க 13 வருஷம், அது லேசப்பட்ட நிலை இல்ல. நம்ம சில அடிகளை பார்த்தா நம்ம தயங்குறோம், இதை விட கூடுதல் அடி கூடுதல். அப்ப அந்த மாதிரி நேரத்துல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, அந்த எனக்கு கட்டளை வந்து சகிக்க சொல்லிதான் வந்திருக்குது. இது சுனனு நசையில 3036வது Hadhees ஆ நீங்க பார்க்கலாம். அவங்க பட்ட அவஸ்தைகளை இன்னும் கொஞ்சம் விளக்கி சொல்வதா இருந்தால் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். 3036, 30 36, 3036 நசை. அதே மாதிரி வந்து பிலால் ரலியல்லாஹுடைய வரலாறு உங்களுக்கு தெரியும், ஆதாரப்பூர்வமான Hadhees ல உள்ள வரலாறு இது. இது இப்னு மாஜாவுல 147வது Hadhees ல நீங்க பார்க்கலாம். முஸ்னத் Ahmed ல 3640வது Hadhees ஆவும் பார்க்கலாம், ஆதாரப்பூர்வமான Hadhees. அதுல என்ன இருக்குன்னு கேட்டா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து இரும்பு கவசம் இருக்குல்ல, அதை அணிவித்து சுடுமனையில் போட்டு விடுவார்கள். இரும்பு கவசத்தை அணிவிச்சு சுடுமனையில போட்டா என்ன ஆகும்? அதுவே சூடு, அந்த இரும்பு வேற சூடாகும். அந்த இரும்பு பாலைவன வெயில், அந்த இரும்பு சூடானுச்சுன்னா அடுப்புல வச்ச ஒரு தோசைக்கல் மாதிரி, அந்த தோசைக்கல்ல நம்ம தொட்டு கையை எடுக்கிறதுக்கு முடியாது. அதுல வெயில போட்டாங்கன்னா என்ன ஆகும்? வெந்து சீல் வடியும், வெந்து போய் புண்ணாகி சீல் வடியும். இந்த மாதிரியான ஒரு கொடுமையை வந்து எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கட்டத்துல எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலை கூப்பிட்டு இப்படி பண்ணிட்டாங்கல்ல, ரெண்டு பேரும் இருக்கு குத்திட்டு வாங்க, ரெண்டு பேரும் என்னமா பண்ணாதான் சரியா வரும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னதே இல்லை.
அப்புறம் பொறுத்துக்கொள். எவ்வளவு வருஷம் பொறுக்க சொல்றாங்க? 13 வருஷ காலம். இந்த கஷ்டத்தை இன்னைக்கு நம்ம யாரும் அனுபவிக்கிறோமா? இப்படி ஒருத்தர் செய்ய முடியுமா? டோட்டல் சமுதாயம் சேர்ந்துக்கிட்டு செய்ய முடியுமா? நான் கிறுக்கு வேண்டாம் பிடிச்ச மாதிரி செய்யுமா? அங்க அவ்வளவு பேரும் சேர்ந்துக்கிட்டு செஞ்சாங்க. முஸ்லீம் அல்லாத அவ்வளவு பேரும் சேர்ந்து கொண்டு ஒரு முஸ்லீமுக்கு செய்த கதி என்ன? சுடுமணல்ல கிடத்தி, சுடுமணல்ல கிடத்தின்னு மட்டும் சொல்லுவாங்க, சுடுமணல் கிடத்தி கிடையாது, இரும்பு சட்டையை போட்டு சுடுமணல்ல கிடத்தினாங்க. சுடுமணல்ல கிடத்தினா கூட பிறண்டு கிரண்டு சரி பண்ணிக்கலாம். இரும்பு கவசத்தை, யுத்தத்துக்கு அணியக்கூடிய இரும்பு கவசம் இருக்கு பாருங்க, அதை அணிவித்து சுடுமணல்ல போடுவதாக இருந்தால் அது வந்து வெந்துகிட்டு இருக்கும். சூடாவ சூடாவ அப்படியே இறைச்சி மாதிரி வெந்துடும். ஒரு நாள் பூரா, அடுத்த நாள் புண்ணாகி போயிடும். இப்படி டெய்லி இந்த மாதிரி பண்ணார்கள். சிறுவர்கள் கையில சங்கிலியை மாட்டி கொடுத்து ஒரு நாளைக்கு என்ன செய்வாங்க, இழுத்துக்கிட்டே போவாங்க பிலால். இதெல்லாம் இப்படி பண்ணினாங்கன்னு சொல்லி அப்பவும் ஆகாது ஆகாதுன்னு சொல்லுவார் அவரு. இது கிறிஸ்தாவுல உள்ள வரலாறு இல்ல, ஆதாரப்பூர்வமான ஹதீஸோட சொல்றாங்க. இப்னு மாஜா 147லயும் Ahmed 3640லயும். இப்ப நம்ம எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, இந்த கஷ்டங்களுக்கு மத்தியில உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒருத்தன் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? அடிக்கணும்னு நினைப்பீங்க. அப்படித்தானே பிலால் நினைச்சிருப்பார். அது நமக்கா யாராச்சும் அடிக்கணும்னு நினைச்சுப்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டுக்கிறவே இல்லை. பொறுத்துக்கிட்டே இருங்க என்று சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி இப்னு மாஜாவுல 150வது Hadhees எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஒரு சிறந்த சஹாபி. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து ஒரு நாள் என்ன செய்யறாரு, சட்டை கட்டி காட்டுறாரு. உமரே, இந்த முதுவை பாத்தீங்களா, இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? நம்ம இருந்த நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த முதுகுல இருக்கிற அந்த காயங்கள்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் இந்த சவுக்கால் அடித்த தழும்புகள் இதெல்லாம் பாருங்கன்னு சொல்லி ஒரு காலத்துல ஆட்சிக்கெல்லாம் வந்த பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதியா இருக்கும் பொழுது ஹப்பாப் என்ன செய்யறாரு, நினைவு கூர்றாரு. நம்ம எப்படி இருந்து எப்படிப்பட்ட இஸ்ஸத்தால நமக்கு தந்திருக்கிறான், நம்ம இருந்த நிலை என்ன பாத்தீங்களா, என் முதுகு பாத்தீங்களா என்று அவர் எடுத்து காட்டுறாரு. அதுல அவர்கள் பட்ட அந்த வரிகள் வரிகளாக தழும்புகளாக இருக்க காட்சியை காட்டினார் என்று சொல்லி அவர் அழகப்படுத்திருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கிறோம். இதுவெல்லாம் ஹப்பாபெல்லாம் விடுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நடந்த கதை என்ன? ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும் பொழுது காபாவில போய் தொழுவாங்க. பயந்துகிட்டு எல்லாம் இருக்க மாட்டாங்க, பிரச்சாரத்தான் பயந்து செய்வாங்களே தவிர தொழு வணக்க வழிபாடுலாம் யாருக்கும் பயப்படுறது இல்லை. காபாவில போய் திறந்த வழியில போய் தொழுவாங்க காபா வளாகத்துல. அப்ப உக்பா பின் அபி முஐத் என்பவன் தொழுது கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து ஒரு துணியை அப்படி கழுத்துல போட்டு இருக்கிறான். துணியை போட்டு கழுத்துல போட்டு இருக்கிறான். இருந்த உடனே இருக்கிற எல்லாரும் சிரிக்கிறாங்க, இருக்கிற எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ரசூலுல்லாஹ் ஓடியாடுறாங்க சப்போர்ட்டுக்கு. ஏண்டா என் இறைவன் அல்லான்னு சொன்னதுக்காக வேண்டி ஒரு ஆளை ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க, இது அநியாயம், ஒரு லிமிட்டுக்கு மேல ஏன்ப்பா பண்றீங்கன்னு சொல்லி அவர்கள் தடுத்து விடுறாரு. அப்ப இந்த மாதிரி கொடுமைப்படுத்தப்பட்ட பிறகு அபூபக்கர் கொஞ்சம் வசதியான வெயிட்டான ஒரு ஆளா இருந்தவன விலகிடுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரி கழுத்தை போட்டு ஆட்டினதுக்காக வேண்டி அவங்க என்ன பண்ணிருக்கணும், அவங்களுடைய சகாக்கள் என்ன பண்ணிருக்கணும், ரசூலுல்லாஹ் மேல கை வச்சுட்டாரு, எங்க 10 பேரா இருக்கட்டுமே, எங்க தலைவர் மேல கை வச்சுட்டியான்னு சொல்லி அந்த மக்களை உசுப்பி விட்டுருக்கணும். அப்ப கூட உசுப்பட. இது சஹீஹுல் புகாரில 4815வது Hadhees நீங்க பார்க்கலாம். 4815ல இவ்வளவு பெரிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இந்த மாதிரியான விஷயம். சஹாபாக்கள் ஏராளமான கஷ்டங்களை அனுபவிக்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப என்ன சொல்ல சொல்றீங்க எங்களை, இப்படி போவான், அடிப்பான், முள்ள தூக்கி போடுவான், கல்ல தூக்கி போடுவான், சுடுமணல்ல போடுவான், சின்ன பிள்ளைகளுக்கு இப்ப எவ்வளவு நாளைக்கு நாங்க இருக்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்கள் முறையிடுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு முன் காலத்துல ஒரு நபி, இதே மாதிரி ஒரு நபி என்னை மாதிரி பிரச்சாரம் பண்ணார். அப்ப என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த நபிய நீங்க அடி வாங்குற அடியை பெருசா சொல்லிட்டு இருக்கிறீங்க, அந்த நபியை ஒரு சமுதாயம் அடித்து இரத்த காயத்தை ஏற்படுத்தி அவர் என்ன செய்தார் தெரியுமா? முகத்திலே வடிகிற ரத்தத்தை துடைத்துக் கொண்டு அல்லாஹு மக்ஃபிர்லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், இறைவா என் சமுதாயத்தை மன்னி நான் திருத்த அனுப்பப்பட்டிருக்கிறேன், இந்த மக்களை நல்வழிப்படுத்த அனுப்பப்பட்டிருக்கிறேன், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இறைவா இவங்களை மன்னிச்சுன்னு அந்த நபி சொன்னாரு. அப்ப நீங்க இப்ப அவங்க Islam த்துக்கு வந்திருந்தாங்களே இந்த 10 பேரு, இந்த 10 பேர் என்னவா இருந்தாங்க? முந்தா நாள் வரைக்கும் அடிச்சுட்டு தான் இருந்தாங்க, அங்கால இருந்தாங்க. அப்ப நீங்க அவர்கள் வருவதற்காக நீங்கள் வேலை செய்ய வந்திருக்கிறீங்களா, அல்லது இவர் பிரச்சனை நான் தெரிந்து ஆக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு இதையும் சகிச்சுக்கிட்டாங்க? உழவையும் பதிலடி கொடுக்க தெரியாம கோழைத்தனமா? அடி வாங்குறதுதான் வீரத்தனம் தெரிஞ்சுக்கணும், அடி கொடுக்கறது வீரம் கிடையாது. வாங்குறானே அவன் தான் வீரன். வாங்கிட்டு நிக்கிறாங்க போல வாங்கிட்டு அதைத்தான் சொல்லுவேன் நிக்கிறான் பாருங்க. அடி கொடுக்கறது வீரம் நினைச்சிட்டு இருக்காங்க, அடி கொடுத்தா ஓடியே போயிடுவாங்க அடிச்சு விட்டு. அடி வாங்கிட்டு நாளைக்கு அதே சொல்றான் பாருங்க ஒருத்தன், அதுக்கு பேர் தான் வீரம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோழைத்தனத்துக்காக வேண்டி இதை தவிர்க்கல, எதையாவது பண்ணிட்டா 10ஓட நின்றும், 11 ஆவாது. திருப்பி போய் 2 பேரும் மண்டையை போட்டோம்னு சொன்னா அப்புறம் என்ன ஆயிரும்? இது 10 10 தான், மற்றது மற்றதுதான். பெருமானார் சொல்ல சகிச்சுக்கிட்டது காரணம் அல்ல, சகிக்க சொன்னது காரணம் என்னன்னு கேட்டா அவர்கள் தான் இங்க வரணும், அவர்கள் இங்க வர வைக்கிறதுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த நபி சகிச்சாராம். ஏன் சகிச்சாரு? அல்லாஹு மக்ஃபிர்லி கௌமி ஃபஇன்னஹும் லா யஅலமூன், அறியாம செய்யறாங்க இறைவா மன்னிச்சிருன்னு சொன்னாங்கன்னு புகாரியில 2477வது Hadhees, ஆதாரப்பூர்வமான Hadhees நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பள்ளிவாசல்ல, அதாவது பள்ளிவாசல்ல காபாவுல ஒரு துணியை விரித்து இப்படி சாய்ந்து படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். காபா வராங்க, ரொம்ப தைரியசாலி, பயப்படவே மாட்டாங்க, அடிப்பாங்கன்னு தெரியும், ஆனா அதுக்கு ஒளிகிற விளையாட்டுலாம் கிடையாது, வந்து படுத்து கிடக்குறாங்க. அப்ப அடி வாங்கிட்டு சஹாபாக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரை எவ்வளவு நாளைக்கு நாங்க இப்படி பண்றது, அலா தன்